Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு அவங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படுது. ஸோ அந்த தொகை வந்து அதிகரிக்கப்படுமா அப்படின்றத பற்றின ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிதாக குடும்ப அட்டை பெற்றிருக்கக்கூடிய மகளிர் மற்றும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் மேல்முறையீடு செய்த மகளிர் அவங்களுக்கும் இந்த ஸ்கீம் கிடைக்குமா, புதிய விண்ணப்பம் இந்த திட்டத்திற்கு எப்போது கொடுக்க வாய்ப்பு கிடைக்கும், இது மாதிரியான முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தமிழக அரசால் துவங்கப்பட்டு வெற்றிகரமாக பதினைந்து மாதங்களை கடந்து செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த திட்டத்து மூலமாக மகளிருடைய வங்கி கணக்கில் மாதா மாதம் ஆயிரம் ரூபாயானது வரவு வைக்கப்படுது. ஸோ இந்த திட்டம் தமிழ்நாட்டை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில், குறிப்பாக மத்திய பிரதேசம், கர்நாடகா, சத்தீஸ்கர் இந்த மாநிலங்கள் உட்பட இன்னும் பல்வேறு மாநிலங்களில் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ தமிழ்நாட்டில் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாயானது மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுது. இந்த தொகை அதிகரிக்கப்படுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு பயனாளர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ அது பற்றி தான் இப்போ ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ நமக்கு இப்போ மாதம் மாதம் வழங்கப்பட்டு வரக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு உயர்த்தி வழங்கப்படலாம் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ தமிழக அரசு மகளிருக்கு மாதம் மாதம் வழங்கப்படக்கூடிய இந்த ஆயிரம் ரூபாய் தொகையானது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக இதுவரைக்கும் அறிவிக்கலை. ஆனால் ஆயிரத்தி ஐநூறுரூபாயாக உயர்த்தி வழங்குறதுக்கான ஆரம்பகட்ட பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் அது பற்றின அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற முக்கியமான செய்தி வந்து இப்போ நமக்கு வெளியாகியிருக்கு. ஸோ தமிழக அரசு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரத்தை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு வந்து புதுசாக அப்ளை பண்ணி வாங்கியிருக்கக்கூடிய மகளிர் வந்து நாங்கள் இந்த திட்டத்தில் பங்கெடுத்துக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்குறாங்க. தமிழக அரசு இந்த ஆயிரம் ரூபாய் தொகையை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்குறது பற்றி அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டாங்க அப்படின்னா அதோடு சேர்த்து இந்த புதிய குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது புதிதாக ரேஷன் கார்டு வாங்கியிருக்கக்கூடிய மகளிர் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறது பற்றின அறிவிப்பும் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஏற்கனவே விண்ணப்பித்து அவங்க வந்து அல்லது மேல்முறையீடு செய்து தகுதி இருந்தும் அவங்களுடைய விண்ணப்பம் வந்து விடுபட்டிருந்தது அப்படின்னா இந்த திட்டத்தில் பங்கெடுக்க வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அது பற்றி சமீபத்தில் அமைச்சர் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த திட்டத்தில் முறையாக விண்ணப்பித்து தகுதி இருந்தும் அவங்களுடைய விண்ணப்பம் வந்து விடுபட்டிருந்தது அப்படின்னா முதலமைச்சரின் அறிவுரைப்படி தகுதியுள்ள அனைவருக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வந்து நிச்சயம் வழங்கப்படும் அப்படின்ற செய்தி வெளியாகி இருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம வந்து இந்த ஜனவரிக்கு மேலே கூட ஏற்கனவே மேல்முறையீடு செய்து அல்லது விண்ணப்பித்து தகுதி இருந்து விடுபட்டிருந்த விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பங்கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ஆண்டு வந்து சட்டமன்ற தேர்தல் இருக்கிறதுனால இது மாதிரியான முக்கியமான அறிவிப்புகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நீங்கள் வந்து ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர் தான் இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது புதிதாக உங்களுக்கு இப்போ தான் ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருக்கக்கூடிய விண்ணப்பதாரராக இருந்தீங்கனாலும் சரி, அல்லது மேல்முறையீடு செய்து தகுதி இருந்தும் விடுபட்ட விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை உயர்த்தப்படுறது மற்றும் மேல்முறையீடு செய்தவங்களுக்கும் இந்த திட்டத்தில் பங்கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு மற்றும் புதிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே வழங்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.